மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். நேர்முகம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள் இணைந்திருக்கார். வாங்க, அவர்கிட்ட கேட்பதற்கு நிறைய கேள்வி இருக்கு.
அவரும் ஓட்டு வாங்குவார், சீட்டாக கன்வெர்ட் ஆகுமான்னு தெரியாது. ஏன்னா அரசியல் ரீதியாக காங்கிரஸ் திமுக ஓட்டு போகிறதுக்கான காரணமே எதுவும் இங்கே இருக்கிற மாதிரி தெரியல. ராகுலுக்கும் ஸ்டாலினுக்கும் நல்ல உறவு இருக்கு. பிரதர் ரெண்டு பேரும் ஒரு பிரதர்லி இதில் தான் இருக்காங்க. கவர்மெண்ட் பணத்தை எடுத்து பிஜேபி லஞ்சம் கொடுக்குறாங்க ஓட்டுக்கு. தேர்தல் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பெரிய கலாட்டம் நடக்கும். ஏன்னா யார் யார் பேர் இல்லை என்ன ஏதுன்னு அன்றைக்கி தான் தெரியும். அது ஆக்சுவலாக இந்த எலெக்ஷனில் எடப்பாடி எப்படியா தோக்கடிக்கணும்னு அவர் நினைக்கிறார். ஏன்னா எடப்பாடியை தோக்கடிச்சு கட்சியை கைப்பற்றணும் அவருக்கு. அவங்க எலெக்ஷன் சமயத்தில் ஒன்று சேர்ந்துருவான்னு தான் சார் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு தான் அவங்க ரெண்டு பேருக்கும் நஷ்டம் அது. ஆனால் திமுகவுக்கு எதிராக நான் தான் சொல்றது மூலமாக அதிமுகவை அந்த இடத்துல அந்த இடத்துல நகர்த்துறாரு.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
Dia booster சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
திமுகவுடைய சக்சஸே வந்து அந்த கூட்டணி உறுதிப்பாடு தான் நினைக்கிறேன். அந்த உறுதிப்பாட்டுல அப்படியே இருக்காங்க இல்லையா? அதுல சில விஷயங்கள்லாம் பேசப்படுது. குறிப்பா காங்கிரசினுடைய தலைவர் ராகுல் காந்தி வந்துட்டு விஜய் கிட்ட பேசியதாகவும், இப்ப பாஜக கூட போறதுக்கு தான் அவருக்கு சில சிக்கல்லாம் இருக்கு. காங்கிரஸை பத்தி ஒரு சின்ன விமர்சனம் கூட வைக்கல அவரு. அந்த நகர்வை எப்படி பாக்குறீங்க? காங்கிரஸ்க்கு ஏன் அது தேவைப்படுது?
காங்கிரஸுக்கு அது தேவைப்படுற மாதிரி எனக்கு தெரியல. விஜய் வந்து ஒரு பெரிய ரசிகர் பட்டாளத்தை வச்சிருக்காரு, அவருக்கு ஒரு ஓட் பேங்க் இருக்குது, எல்லாமே கரெக்ட் தான். பட் அவர் கூட போகிறதுனால நீங்கள் இருபத்தொம்போதுல ஒம்பது பார்லிமெண்ட் உறுப்பினர்கள் பெற பெற முடியுமா உங்களால்?
பெற முடியுமா? பாண்டிச்சேரியோட சேர்த்து பத்து ம் ம்
பத்து பெற முடியுமா? அதுக்கான வாய்ப்பு இருக்கா? அவர் அன்டெஸ்டடாக இருக்கார். அன்டெஸ்டடாக இருக்காருன்றதுக்காக ஒன்றுமே வாங்க மாட்டார் கிடையாது.
ம்
அவரும் ஓட்டு வாங்குவார். சீட்டாக கன்வெர்ட் ஆகுமான்னு தெரியாது தெரியாது.
ம்
ஒரு எலெக்ஷன் அவர் வந்து பார்த்தா தான் நமக்கு அதுக்கப்புறம் புரியும். விஜயகாந்துக்கு நமக்கு ரெண்டாயிரத்தி ஒம்பது வரையும் ஒன்றுமே தெரியலையே, ரெண்டாயிரத்தி ஒம்பதுலேயும் ஒன்றும் இல்லை, ரெண்டாயிரத்தி ஆறுலேயும் ஒன்றும் இல்லை, அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஒரு கூட்டு சேர்ந்தார் வச்சுக்கோங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் சரிவை சந்திச்சார், போயிட்டார். ஸோ விஜய்க்கு நமக்கு வந்து ஒரு சீட்டாக கன்வெர்ட் ஆகுமா அவருடைய ஆதரவுன்னு தெரியாது. அந்த மாதிரி சூழலில் காங்கிரஸ் ஏன் ரிஸ்க் எடுக்கணும் வச்சுமா? இந்த விஷயங்கள்லாம் ஏன் வருதுன்னா, திமுகவை பிடிக்காத காங்கிரஸ்காரக்கா இருக்காங்கல்ல, வேலுச்சாமி மாதிரி ஆளுங்கள்லாம், அந்த வேலுச்சாமி, இந்த கன்னியாகுமரி ராஜேஷ், கே எஸ் அழகிரி, இவங்கெல்லாம் இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, இப்படி ஒரு டபுள் கேம் ஆடிட்டு இருக்காங்க.
ஓ, ரெண்டு மனநிலை இருக்கு காங்கிரஸ்குள்ள. ராஜேஷ், ஆ ஆ
அதாவது அதிக இடங்கள் கேட்போம், அதிகாரத்தில் பங்கு கேட்போம், விஜயும் ராகுலும் சந்தித்தால் என்ன, ராகுல் வந்து விஜய்க்கு ஃப்ரெண்டு தானே அப்படின்லாம் பேசுகிறாங்க. ஆனால் திமுக கூட்டணியில் நாங்கள் நீடிப்போம், திமுக கூட்டணி தான் வெற்றி பெறும், அதையும் சேர்த்து சைமல்டேனியஸா இதை சொல்லிட்டு அதையும் சொல்லிக்கிறது.
ஓகே. அதான் இப்ப உள்ளூர்ல இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களுக்கு ஆயிரம் கணக்கு இருக்கும், அவங்க எம்எல்ஏ ஆகிறதுக்கோ இல்லை வேற எதுக்கோ. ராகுல் எப்படி அணுகுவார்னு நினைக்கிறீங்க? ஏன்னா அவர் பதினஞ்சு வருஷம் அதிகாரத்திலே இல்ல, திருப்பி அதிகாரத்துக்கு வர வேண்டிய கட்டாயம் இருக்குனாக்கா திமுக கூட டிராவல் பண்றது தானே அவருக்கு சேஃபா இருக்கும் அப்படின்னு
சார். இருபத்தொம்போது வரையும் ராகுல் இந்த பக்கம் அந்த பக்கம் போக மாட்டார் சார். இருபத்தி ரெண்டு எம்பி வச்சிருக்கிற திமுக தான் சார் இருப்பார். ஏன்னா நாளைக்கு சென்ட்ரலில் வந்து பீகார் எலெக்ஷனுக்கு அப்புறம் என்ன நடக்குதுன்னு தெரியாது.
அங்கதான் இருக்கு. ம்
இருபத்தி ரெண்டு எம்பி முக்கியம் இல்லை, அவர் எப்படி போயிட்டு வராங்க?
ஓகே ஓகே இவங்க என்ன செயல் திட்டம் கொடுத்தாலும் அவர் தான் முடிவு எடுக்க போறாரு.
சான்ஸே கிடையாது. ஆமாம், இப்போ நாளைக்கு வந்து பீகார் எலெக்ஷனில் பாஜக தோற்று வச்சுக்கோங்க, நிதிஷ்குமார் டக்குன்னு மாறி இந்தியா கூட்டணி பக்கம் வராரு வச்சுக்கோங்க, அப்போ என்ன ஆகும்? இருபத்தி ரெண்டு எம்பி இருக்கணும் இல்லைங்க, இருந்தால் தானே நீங்கள் மாற்று அரசாங்கத்துக்கு ஏதாவது ட்ரை பண்ணி பார்க்க முடியும். உதாரணமாக சொல்கிறேன், தோற்று பீகார் எலெக்ஷனில் பாஜக தோத்துடுத்து வச்சுக்கோங்க, அப்போ நிதிஷ்குமார் அங்கே இருக்க மாட்டார் பாஜகவில்.
ம்
அவர் டக்குன்னு இந்தியா கூ ஏற்கனவே இந்தியா கூட்டணியில் இருந்து வருதாங்க அவர். டக்குன்னு நீங்கள் வந்து என்ன பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக போடுங்க, எங்கள் ஆட்கள் அப்படியே வருவாங்க, நான் வந்து நாயுடு பேசிடுறேன்னு சொல்லிட்டு வந்தார்னா என்ன என்ன நடக்கும்? அப்போ இருபத்தி ரெண்டு எம்பி முக்கியம் இல்லை ராகுல் காந்திக்கு, அது எப்படி இப்போ விட்டுருவார்? இருபத்தொம்போது வரையும், இந்த இருபத்தொம்போது எலெக்ஷன் உட்பட நான் சொல்கிறேன், ஒரு எலெக்ஷனில் தோத்தா வேணால் மறுபடியும் யோசிப்பாங்களே தவிர இந்த ஒம்பது பத்து எம்பி கிடைக்கிற வரையும் திமுக விட்டு காங்கிரஸ் போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ராகுலுக்கும் ஸ்டாலினுக்குமே நல்ல உறவு இருக்குன்றதான் என்னுடைய கருத்து. ஆக்சுவலாக
விஜய் கிட்ட பேசப்பட்டதா சொன்னது இல்ல, அந்த ஒரு விவகாரம் போயிட்டு இருக்குல்ல சார், அதை எப்படி பாக்குறீங்க? ராகுல் ஜஸ்ட் ஒரு ஃப்ரெண்ட்லியான ஒரு காலா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா அது உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க வெளியில.
அது உறுதிப்படுத்தப்படாத தகவல் சார். செல்வ பெருந்தகையை கேட்டால் வந்து ஸ்டாலின் சொல்லிட்டு தான் வந்து ராகுல் அதுவே ராகுலுக்கு ராகுல் அசிங்கப்படுத்துகிற மாதிரி இருக்குது ஆக்சுவலாக.
ம் பேசினாருங்கிற மாதிரி சொல்றாரு அவரு. ம் அவர் ஆ
அவர் வந்து நேஷனல் லெவலில் இருக்கார், ஒரு தலைவராக இருக்கார். அவர் பேசுறதுனா நேரடியாக பேசலாம். அவர் ராகுல்கிட்ட பர்மிஷன் கேட்டு தான் பேசணும். இது ஒன்றும் பொலிட்டிக்கலாக அலையன்ஸ் எதுவும் மாற போகிறது இல்லை. என்ன நடந்தது ஏது நடந்தது விசாரிக்கிறது, நாற்பத்தோரு பேர் இறந்து போயிருக்காங்க, ஏன்னா அது விசாரிக்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் பேசினாரா இல்லையான்னு தெரியாது, நமக்கு தெரியாது. பேசினாரா இல்லையான்றது ராகுலே சொன்னாதான் உண்டு. ஆனால் பேசினாலும் ஒன்றும் இல்லைன்றேன். ஏன்னா அரசியல் ரீதியாக காங்கிரஸ் திமுக விட்டு போகிறதுக்கான காரணமே எதுவும் இங்கே இருக்கிற மாதிரி தெரியல. சில உள்ளூர் காங்கிரஸ்காரங்க பேசுறதை தவிர மற்றபடி ராகுலுக்கும் ஸ்டாலினுக்கும் நல்ல உறவு இருக்குது.
ம் ம்
பிரதர் ரெண்டு பேரும் ஒரு பிரதர்லி இதில் தான் இருக்காங்க.
ம்
நீங்கள் இங்கே அவர் எஸ்ஐ அங்கே பீகாரில் போய் கலந்துட்டார்ல, விஜய் இது பேர் ஸ்டாலின் போய் கலந்துட்டார்ல, பீகார் வரையும் போய் கலந்துட்டாரே சார்.
ஆமா. ம் ம்
அப்புறம் வந்து அவர் அங்கேருந்து இங்கே வந்தார்ல பார்க்கறதுக்கு, அப்புறம் பார்க்கறதுக்கு வந்தார், கிஃப்டெல்லாம் எடுத்துன்னு வந்தார், ஸ்வீட்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு, என்னோட பிரதர் அப்படின்லாம் கட்டி பிடிச்சிருந்தார் அவர்.
ம்
அவங்க ரெண்டு பேருக்குள்ள நல்ல இது இருக்குது. ஏன்னா காரணம் என்னென்னா politically they are benefited. Politically benefit ஆகும்போது எதுக்கு சார் விட்டுட்டு போகணும்? ஒரு ப்ரூவன் ஓட் பேங்க்ல இருக்காங்க அவங்க. ப்ரூவன் ஓட் பேங்க்ல இருக்கும்போது எதுக்காக விட்டுட்டு போகணும்?
ஓகே, அந்த ஒரு காரணம் தான்.
அந்த ஒரு காரணம் தான்.
இன்னொரு பக்கம் பீகார் எலெக்ஷனை பத்தி நீங்க பேசுறதால கேக்குறேன். பீகாருக்கு தமிழ்நாடுக்கு சுத்தமா சம்பந்தம் இல்லை. ஆனா அங்கேயும் இந்தியா கூட்டணி களமாடுது, இங்கேயும் இந்தியா கூட்டணி களமாடுது. அந்த டோன் ஏதாவது செட் ஆகும்னு நினைக்கிறீங்களா? ஒரு போக்கை காட்டி விடும். சப்போஸ் காங்கிரஸுக்கு அங்க வாய்ப்பு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னாக்கா, அந்த கூட்டணி வெற்றி பெற்றுச்சுனாக்கா அந்த போக்கு இன்னும் இங்க வலுவாகும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை அங்கே போய் பீகாரை பொறுத்த மட்டும் ஆர்ஜேடி தான் பிரின்சிபல் பார்ட்டி. இது காங்கிரஸ் வந்து செகண்டரியாக தான் இருக்காங்க ஆக்சுவலாக.
ம் இல்ல அந்த இந்தியா கூட்டணிங்கிற புள்ளியில கேக்குறேன்.
இது இந்தியா கூட்டணி கரெக்டு, பட் ஆனால் காங்கிரஸ் அங்கே செகண்டரி லெவலில் தான் இருக்குது.
செகண்டரி பார்ட்டி
இங்கே எப்படி திமுக காங்கிரஸ் இருக்கோ அந்த மாதிரி அங்கே ஆர்ஜேடி காங்கிரஸ் தான் இருக்காங்க ஆக்சுவலாக.
அங்க ஆர்ஜேடி. ம்
அதனால் அங்கே வின் பண்ணுறது வந்து காங்கிரஸ்க்கு ஒரு பூஸ்டாக இருக்கலாம், பிஜேபிக்கு ஒரு சரிவாக இருக்கலாம், பின்னடைவாக இருக்கலாம்.
ஓகே.
அடுத்து வர தமிழ்நாடு, வெஸ்ட் பெங்கால், கேரளா நிறைய எலெக்ஷன்ஸ் வருது, அதில் அவங்களுக்கு பிரச்சனை வரலாமே தவிர மோடியோட தலைமைக்கே வந்து ஆர்எஸ்எஸ் வந்து எழுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு மோடிக்கு, அவரை கொஞ்சம் நகர்த்துங்கன்றதுக்காக இந்த தோ தோல்வியை பயன்படுத்திட்டு வேற ஒரு ஆளை செட் பண்ணலாமா அப்படின்னு கூட ஆர்எஸ்எஸ் யோசிப்பாங்க. ஸோ அதனால் நம்ம பாயிண்ட் என்ன, அது கவர்மெண்ட்டில் ஒரு குழப்பத்தை கூட உண்டாக்கலாம், சொல்ல முடியாது. அது பீகார் தோல்வின்றது பிஜேபிக்குள்ளேயே ஒரு மாற்றத்தை கொண்டுறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. ஜெயிச்சிட்டாங்கன்னா அது வேற விஷயம், தோத்துட்டாங்கன்னு சொல்கிறேன்.
ம்
ஜெயிக்கிறதுக்கு தான் எல்லா விதமான இதுவும் பண்ணுறாங்க. ஒரு கோடி பேருக்கு, ஒரு கோடி பொம்பளைங்களுக்கு பத்து ரூபா பத்து பத்தாயிரம் ரூபா கொடுக்க முடியுமா சார்? யாராவது தேர்தலை முன்னிட்டு லஞ்சமாக கொடுக்குறாங்க ஓட்டு போடுறதுக்கு.
ம் ம்
கட்சிக்காரன் கொடுத்தா அது லஞ்சம், கவர்மெண்ட் பணத்துலேருந்து கொடுத்தா அது உதவி.
ஓகே.
ஒரு கோடி பெண்களுக்கு பத்தாயிரம் சார், யாராவது கொடுப்பாங்க அந்த மாதிரி?
ம் ஓகே.
கவர்மெண்ட் பணத்தை தூக்கி கொடுக்குறாங்க.
ம்
பிஜேபி வின் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் பண்ணுறாங்க பாருங்க.
ஓகே. ஆனா இதே பிஜேபி கடந்த காலங்கள்ல வந்துட்டு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது.
இந்த மாதிரி கொடுக்கும்போது விமர்சனம் தமிழ்நாட்டில் கொடுத்தா விமர்சனம் உடனே பண்ணுவார், அண்ணாமலை வந்துருவார் அங்கேருந்து முன்னாடி, முருகன் வந்துருவார் முன்னாடி.
ம்
ஆனால் இங்கே பாருங்க, பெண்களுக்கு சுய சுய தொழில் செய்ய கொடுக்குறாங்களாம். எந்த பெண்கள் சுய தொழில் செய்ய போகிறாங்க பத்தாயிரம் ரூபாய் வாங்கிட்டு?
ம் என்ன செய்ய முடியும்? பத்தாயிரம் ரூபாய் வச்சு என்ன செய்ய?
என்ன என்ன செய்ய முடியும் சார்?
ம்
நேர ஓட்டுக்கு லஞ்சம், ஓட்டுக்கு நேரடியாக லஞ்சம் கொடுக்குறாங்க.
ம்
கவர்மெண்ட் பணத்தை எடுத்து பிஜேபி லஞ்சம் கொடுக்குறாங்க ஓட்டுக்கு.
ஓகே. இந்த சார் அப்படிங்கிற அந்த விஷயம் வந்துட்டு மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பேசுபொருளா மாறிச்சு. போராட்டங்கள்லாம் நடத்துனாங்க இந்தியா கூட்டணி சார்பில். இப்ப இங்க தமிழ்நாட்டிலையும் நடக்க போகுதுன்னும் பொழுது இந்த வாக்காளர் பட்டியலில் சீர்திருத்தம் நடைபெறும் இல்லையா? அப்ப அந்த மாதிரியான சிக்கல் இங்க ஏதாவது ஏற்படுத்துவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இங்கே சிக்கல் வந்து பீகாரில் வந்து அந்த முஸ்லீம்கள் வாக்குகள் இருக்குல்ல, ஓட் பேங்க், அதில் ஏதாவது அதை வந்து டெலீட் பண்ணணும் தான் அவங்க நோக்கம். அதில் அந்த முஸ்லீம்கள்லாம் வந்து எங்கள் பங்களாதேஷ்ல வந்துட்டாங்க, எங்கள் மியான்மர்லேருந்து வந்துட்டாங்கன்னு சொல்லி அவங்கள வெளிநாட்டவர்கள், அவங்கள டெலீட் பண்ணணும்னு தான் ஆரம்பித்தாங்க அது ஆக்சுவலாக. ஆனால் உண்மையிலே அந்த லோக்கலில் இருக்கிற முஸ்லீம்ஸோட ஓட்டும் போயிடுது. இப்போ கடைசியில் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு லட்சம் பேரை டெலீட் பண்ணாங்க முதல்ல.
ம்
அவர் சுப்ரீம் கோர்ட் தலையிட்டு அதெல்லாம் பண்ணி கடைசியில் இப்போ மூணு லட்சத்து அறுபத்தாறாயிரம் பேரை டெலீட் பண்ணிருக்காங்க, இருபத்தோரு லட்சம் பேரை சேர்த்துருக்காங்க. அந்த இருபத்தோரு லட்சம் பேர் சேர்த்தவங்க வந்து அறுபத்தஞ்சு லட்சம் பேர் டெலீட் பண்ணவங்களேருந்து வந்திருக்காங்களா இல்லை புதுசாக வந்திருக்காங்களான்னு சுப்ரீம் கோர்ட் கேட்டிருக்காங்க. இன்னைக்குள்ள தகவல் சொல்ல சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மூணு லட்சத்து அறுபத்தாறாயிரம் டெலீட் பண்ணீங்களே, அது யாரு, அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தீங்களா, மறுபடியும் வாய்ப்பு கொடுத்தீங்களான்னு கேட்டிருக்காங்க. அந்த மூணு லட்சத்து அறுபத்தாறாயிரம் பேரில் முப்பத்தஞ்சு சதவீதம் பேர் வந்து முஸ்லீம் பெண்கள் பேரை வச்சே கண்டுபிடிச்சிருக்காங்க.
ம்
முஸ்லீம் பெண்கள் அதை டெலீட் பண்ணிருக்காங்க.
ம்
அப்போ பார்த்துக்கோங்க, இது வந்து ஒரு உதாரணம் தான். அப்போ எவ்வளவு தொகுதியில் எவ்வளோ பேர் முஸ்லீம் ஆட்களை டெலீட் பண்ணிருக்காங்கன்னு தெரியாது. அவங்களுக்கு ஓட்டு போடாதவங்களாம் டெலீட் பண்ணிருக்காங்க சார்.
அந்த மாதிரியான ஒரு கையாளுதல் இங்க நடக்கும்னு நினைக்கிறீங்க?
அந்த மாதிரி இங்கே நடத்துறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன்னா அங்கே மாதிரி ஒரு பங்களாதேஷில் இருந்த முஸ்லீம்ஸ் எல்லாம் வந்து இங்கே அவ்வளோ செட்டில் இருக்க மாட்டாங்க.
ம்
இங்கே மிஞ்சி போனால் ஒரு ஸ்ரீலங்கன் தமிழ்ஸ் தான் செட்டில் ஆகிடும். அதுவும் கூட ரொம்பலாம் இங்கே செட்டில் ஆகலை. அதனால் இங்கே வந்து பண்ணுறது ரொம்ப தவ கஷ்டமான காரியம்.
ம்
தமிழ்நாட்டில் பண்ணுறது கஷ்டமான காரியம். ஆனால் வந்து இதுக்கு முன்னாடி பல ஊர்களில் அவங்க பண்ணியிருக்காங்க, டெலிஷன்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க, உத்தரப்பிரதேசில் பண்ணியிருக்காங்க. அப்போல்லாம் பெரிய அளவுக்கு ரைஸ் ஆகலை. இங்கே பீகாரில் பண்ணது ஏன் ரைஸ் ஆச்சுன்னா, எலெக்ஷனுக்கு முன்னாடி பண்ணதுனால தான். எலெக்ஷனுக்கு நல்ல டைம் கொடுத்து வாக்காளர்களுக்கு டெலிட் பண்ணிங்கன்னா அவன் டாக்குமெண்ட்டோட வந்து நிரூபித்து சேர்த்துப்பான். டைமே கொடுக்காத ஒரே மாதத்தில் பண்ணணும்னு நீங்கள் நெருக்கடி பண்ணீங்க பார்த்தீங்களா, அது வந்து உங்கள் பேட் இன்டென்ஷனை தெரிவிக்கிற மாதிரியான ஒரு விஷயமா மாறிடுது ஆக்சுவலாக.
ம்
கடைசியில் பார்த்தீங்கன்னா இப்போ இருபத்தோரு லட்சம் பேர் சேர்த்துருக்கீங்கல்ல, கடைசியில் பார்த்தீங்கன்னா ஏழு கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சம் ஓட்டர்.
ம்
முந்தி இருந்ததோட வந்து கிட்டத்தட்ட எண்பது லட்சம் பேரும் இன்னும் கம்மியாக இருக்குன்றாங்க. அது எவ்வளோ தூரம் உண்மைன்னு தெரியாது.
ம்
ஸோ அதெல்லாம் தேர்தல் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பெரிய கலாட்டம் நடக்கும். ஏன்னா யார் யார் பேர் இல்லை என்ன ஏதுன்னு அன்றைக்கி தான் தெரியும் அது ஆக்சுவலாக.
ம். ஓகே. அந்த இடத்துல மாதிரி ஈஸியா கடந்து போக மாட்டாங்க இங்க கண்டிப்பா. அரசியல் கட்சிகளும் கடந்து போக மாட்டாங்க.
இங்கே கடந்து போக மாட்டாங்க. தமிழ்நாட்டில் அது சான்ஸே கிடையாது. இங்கே வந்து ஒரு திமுக காரனோ ஒரு அதிமுக காரனுக்கோ யார் எந்த வீட்டில் எவன் செத்தான் எவன் இருக்கான் எவன் மாறி போயிட்டான் எல்லாம் தெரியும்.
ஆ. கட ஓட்டு இல்ல. ஆ.
இங்கே டெல்லி டெலிட் பண்ணீங்கன்னா ஆஃபீஸரை விடமாட்டான்.
எல்லாம் தெரியும்.
என்ன நினச்சிட்டு இருக்கான், எவ்வளோ நாளாக அங்கே இருக்கான் அப்படின்னு போட்டு உருட்டி எடுத்துருவான்.
ம்.
அங்கே பீகாரில் படிப்பறிவு இல்லாதவங்க கிராமத்தில், அந்த கிராமத்தில் கட்சிக்காரன் சொல்கிறது தான் அந்த அதி அதிகாரி கேட்பான்.
ம். ஓகே.
ஒரு கிராமத்துக்குள்ளே ஒரு அதிகாரி வந்துட்டான் வச்சுக்கோங்க, கட்சிக்காரன் சொல்கிறதான் கேட்பான்.
ம்.
இவனை சேரு, அவனை நீக்கு, இவன் பிஜேடி அவன் ஆர்ஜேடி ஆள் நீக்கு அவனை, அவன் காங்கிரஸ் ஆள் நீக்குனா நீக்கிடுவான்.
ம்.
அங்கே படிக்காதவங்க இல்லிட்ரேட்டு, பெரும்பாலும் மைக்ரேட் ஆகி வெளியூருக்கு போயிருப்பாங்க பல பேர்.
ம்.
ஆம்பளைங்க யாரும் வீட்டில் இருக்க மாட்டாங்க. பொம்பளைங்களுக்கு என்ன தெரியும்? தமிழ்நாடு அப்படி இல்லை. இங்கே பெண்களும் விவரமாக இருப்பாங்கல்ல, சண்டை போடுவாங்கல்ல.
ம்.
இது என்னன்னா எஜுகேட்டட் ஸ்டேட் சார். இங்கே இங்கே வந்து ஓரளவுக்கு அறிவு இருக்குது, விழிப்புணர்வு உள்ள ஸ்டேட்டு.
ஆமா. ம். ம்.
பீகார் மாதிரி கிடையாது. ஆனால் பீகார்லேயும் வந்து விழிப்புணர்வு இருக்குன்னா அங்கே பொலிட்டிக்கல் பொலிட்டிக்கலாக விழிப்புணர்வு இருக்குது. பீகார் மாநிலம் வந்து அங்கே தான் ஜெயபிரகாஷ் நாராயணன் தன்னோட முழு புரட்சியை ஆரம்பித்தார். அங்கே தான் கர்பூரி தாக்கூர் போன்ற பிற்பட்ட தலைவர்கள்லாம் உருவானாங்க. அங்கே தான் வந்து ஹிந்துத்துவ ஐடியாலஜிக்கு எதிராக நேராக அத்வானியோட ரத யாத்திரையை வந்து லல்லு நிறுத்தினார், கவர்மெண்ட் போகிறத பற்றி கூட கவலைப்படாமல். ஸோ இது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அதனால்
லீடர்ஸ் அரோஸ் ஆயிருந்தாலும் தனித்த முறையில லீடர்ஸ் அரோஸ் ஆயிருக்காங்க.
தன் தனித்த முறையில் அந்த மக்கள் வந்து கொஞ்சம் பிற்பட்டவர்களாக இருக்காங்க, கொஞ்சம் இல்லிட்ரேட்டாக இருக்காங்க, கிராமங்களில் கொஞ்சம் இன்னும் விழிப்புணர்வு இல்லாத இருக்காங்க.
பொலிட்டிக்கல் அவேர்னஸ் மக்கள் இல்ல.
அதனால அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் இருக்குல்ல, அவங்க அதை விளையாடுறது ஈஸியாக இருக்குது ஆக்சுவலாக.
ஓகே, அந்த அவேர்னஸ் இல்ல மக்கள் கிட்ட.
இல்லை
இன்னொரு பக்கம் டிடிவி தினகரன் அவர்கள் வந்துட்டு தன்னுடைய நோக்கத்தை அந்த தேர்தல் எப்படி கட்டமைச்சிருக்காருன்னா, எடப்பாடி தோக்கடிக்கிறதா என்னுடைய ஒரே நோக்குங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாரு. அவர் எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்துவார்னு நினைக்கிறீங்க?
இல்லை அவரை பொறுத்த மட்டும் வந்து திமுகவை தோக்கடிக்கிறது ஒரு செகண்டரி தான். இந்த எலெக்ஷனில் எடப்பாடி எப்படியா தோக்கடிக்கணும்னு அவர் நினைக்கிறார். ஏன்னா எடப்பாடியை தோக்கடிச்சு கட்சியை கைப்பற்றணும் அவருக்கு.
ம்.
எடப்பாடி வின் பண்ணிட்டாருன்னா இவர் இவர் கட்சியை ஒன்றும் இல்லாத பண்ணிடுவார் அவர்.
ம்.
தினகரன் கட்சியை ஒன்றும் இல்லாத எடப்பாடி எடப்பாடி ஏதோ பவருக்கு வந்துட்டாரு வச்சுக்கோங்க, தினகரன் கட்சியை ஒன்றும் இல்லாத பண்ணிடுவார். அப்போ எடப்பாடியை தோக்கடிச்சு அந்த கட்சியை கைப்பற்றணும். ஒற்றுமைக்கு எதிராக இருக்கார் எடப்பாடி, யாரையும் சேர்த்துக்கவும் மாட்டேன்றாரு.
ம்.
அதனால் அவரை தோக்கடிக்கணும்.
ஓ, அது உட்கட்சியில ஒரு பூசலை ஏற்படுத்தி அங்கிருந்து அந்த கட்சியை வந்து கைப்பற்றணுங்கிறதா ஒரு நோக்கமா இருக்கா?
அவரை தோக்கடிச்சா அவரை தோக்கடிச்சு அதிமுகவில் வந்து ஒரு க க இது ஒரு எழுச்சியை உண்டாக்கி விழிப்புணர்வு உண்டாக்கி அவரை தோக்கடி அவர் வந்து அவரை வந்து எல்லோரையும் அரவணைத்து ஒரு ஒன்றுபட்ட அதிமுக உருவாக்கணுன்றது தான் தினகரனுடைய பாலிசி. அது அம்மாவுடைய கட்சியை ஒரு துரோகி கையில மாட்டிட்டு இருக்குன்றதை அவர் சொல்லிட்டு இருக்காரு.
ம்.
அதை கைப்பற்றணுன்றதுக்காக தான் அமமுக ஆரம்பிச்சிருக்கேன்னு அவர் சொல்றாரு அவரு.
ம்.
ஸோ அந்த ஆங்கிள் தான் அவர் ஒர்க் பண்றாரு. அவரும் ஓபிஎஸும் வந்து எப்படியாவது பழனிசாமியை தோக்கடிக்கிறதா அவங்க நோக்கமாக வச்சிருக்காங்க.
ஓகே, அவங்களால இம்பாக்ட் கிரியேட் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா? தென் மாவட்டங்களை மட்டும் ஏதாவது கிரியேட் பண்ண முடியும்?
தென் மாவட்டங்களும் அதிமுகவை தோக்கடிப்பாங்க. அவங்க ஜெயிக்கிறாங்களே அதிமுகவை தோக்கடிப்பாங்க.
தென் மாவட்டங்கள ஒரு பெரிய ஓகே, அந்த சக்தி இருக்கிறதா பாக்க.
வாக்குகளை பிரித்து அவங்கள தோக்கடிப்பாங்க. அந்த சக்தி அவங்களுக்கு இருக்கு.
ஓகே, இன்னொரு பக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி, அதுவுமே இரண்டா ரெண்டு பக்கமும் திசை மாறி போய்கிட்டு இருக்காங்க. அப்பா ஒரு பக்கம், மகன் ஒரு பக்கம்.
இவங்க ரெண்டு பேருடைய போக்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க? அவங்க என்ன இம்பாக்ட் கிரியேட் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? டூ தௌசண்ட்
அவங்க எலெக்ஷன் சமயத்தில் ஒன்று சேர்ந்துருவான்னு தான் சார் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு தான் அவங்க ரெண்டு பேருக்கும் நஷ்டம். அது இவங்க எந்த கூட்டணிக்கு போனாலுமே கேட்குற இடங்கள்லாம் கிடைக்காது, வாக்குகளும் பிரியும் ஆக்சுவலாக.
நஷ்டம். ஆ
அது பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டை ஒருபோதும் அது விரும்ப மாட்டான். அப்படி இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சே இருந்தாங்க வச்சுக்கோங்க, அவன் வேற வேற கட்சிக்கு போயிடுவான், இந்த கட்சியிலே இருக்க மாட்டான் அவன்.
விரும்ப மாட்டாங்க. ம் ஓகே
அதனால அந்த கட்சியோட எதிர்கால நலனை முன்னிட்டு ரெண்டு பேரும் சேர்றது பெட்டர். அதுக்கான முயற்சி அந்த குடும்பம் தான் எடுக்கும் ஆக்சுவலாக. அந்த குடும்பம் வந்து தேர்தல் நெருக்கத்தில் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவங்க வந்து போய் அன்புமணி மட்டும் தனியாக போய் பா பாஜகவை பார்த்தாருன்னா கேட்குற சீட் கொடுக்க மாட்டாங்க. ராமதாஸ் மட்டும் போய் திமுக அணியில் போறாரு வச்சுக்கோங்க, அவங்க சீட்டே கொடுக்க மாட்டாங்க, நீங்கள் தனியாகவே நில்லுங்கன்னு சொல்லிடுவாங்க.
ஓகே.
அதனால வந்து ஏன்னா நீங்கள் ஓட்டை பிரிங்க தனியாக நின்று அப்படி கூட சொல்லுவாங்க, சொல்ல முடியாது.
ம்
அதனால் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா அது ஒரு ஏதாவது ஒரு கூட்டணியில் அவங்க எந்த கூட்டணியிலும் சேரலாம், சொல்ல முடியாது. சேர்ந்தாங்கன்னா ஒன்றா இருந்து சேர்ந்தாங்கன்னா அது ஒரு பார்கெனிங் பவர் இருக்கும்.
ஓகே.
அந்த பவரை மிஸ் பண்ணிடுவாங்க,
வழக்கமா பண்ற அந்த நெகோசியேஷனும் பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
ம்
வழக்கமாக கிடைக்கிற விஷயங்கள்லாம் அவங்களுக்கு கிடைக்காது. தேர்தல் செலவுக்கெல்லாம் கொடுப்பாங்கல்ல, அதெல்லாம் கிடைக்காது அவங்களுக்கு.
ம் இன்னொரு பக்கம் இவங்க ரெண்டு பேருமே, அதாவது குறிப்பா அன்புமணி ராமதாஸ் வந்துட்டு ஆன்டி டிஎம்கே தான் செட் பண்றாரு களத்துல. இப்ப நேச்சுரலா அவங்க அதிமுக நாடி தான் போற மாதிரி வருமா வாய்ப்பு?
இல்லை, ஆன்டி டிஎம்கே செட் பண்ணுறாருன்னா அவர் ஆன்டி ஆன்டி டிஎம்கேன்ற ஒரு ப்ரோ பிஜேபி லைனில் இருக்கார்.
ஓகே.
அதில் தான் இருக்கார். ஏன்னா அவர் ப்ரோ பிஜேபி லைனில் இருக்கார். சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அவருக்கும் நல்ல உறவு இருக்குது, அதோட கான்டாக்டில் இருக்கார். அவருக்கு அவங்க தேவையாக இருக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட் தயவு தேவையாக இருக்குது. அதனால வந்து ஆன்டி டிஎம்கே ஸ்ட்ராங்காக எடுக்கிறார். ஸோ அவர் பிஜேபியோட இருக்கிறார், அதிமுகவோட இருக்கிறான்றதோட பிஜேபியோட இருக்காருன்னா பெட்டர் ஆக்சுவலாக. அப்படி தான் நம்ம சொல்லணும் ஆக்சுவலாக. அவர் அவர் பிஜேபி அணியில் தான் போவார் கடைசியில்.
ம்
அவர் தனியாக பிரிஞ்சே இருந்தார் வச்சுக்கோங்களேன், அவர் பிஜேபி அணிக்கு தான் போவார்,
பிஜேபி அணிக்கு தான் போவார். ஓகே.
அது சந்தேகமே கிடையாது.
இன்னொரு பக்கம் இன்னொரு விமர்சனம் வச்சிருக்காரு, உங்களால ஆட்சி நடத்த முடியல, என்கிட்ட ஒரு ஆறு மாசம் கொடுங்க, நான் எப்படி நடத்துறேன்னு பாருங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க அந்த ஸ்டேட்மெண்ட்?
சார் அது சும்மா மேடையில் பேசுறதுக்கு வேணால் நல்லா இருக்கலாம் சார், பட் மக்கள் ஓட்டு போட்டுனே தேர்ந்தெடுக்கணும். அதெல்லாம் வந்து பேசலாம், நிறைய சவால் விடலாம். நான் முதல்வராக இருந்தால் அது பண்ணியிருப்பேன் இது பண்ணியிருப்பேன்லாம் கூட சொல்லலாம். ஒன்ஸ் நீங்கள் அந்த சீட்டில் போய் உட்காந்தா தான் அதோட அருமை தெரியும். இப்போ அந்த அந்த சீட்டு தான் வந்து உங்களுக்கு அந்த எப்படிப்பட்ட ஒரு ஜ ஹீட்டை வந்து ஜெனரேட் பண்ணுது அப்போ தான் உங்களுக்கு தெரியும். அதனால் இவர் இவர் சொல்லலாம், நான் வந்து உங்களோட நல்லா பண்ணுவேன்னு சொல்லலாம். அப்போ அவர் நல்லா கட்சியை வளர்த்து அவர் வந்து முதல்வரத்துக்கு அவர் ட்ரை பண்ணணும், அவ்வளோதான். அப்படி அதுதான் ஒரே வழியே தவிர எங்கிட்ட ஆறு மாதம் கொடுங்கன்னா அதெல்லாம் வந்து மேடையில் பேசுறதுக்கு வேணால் நல்லா இருக்கலாம்.
ஓகே. இதுல நிறைய தலைவர்கள் வந்துட்டு இந்த விஜய் அவர்களுடைய கூட்டத்தில் நடந்த விவகாரத்துக்கு அப்புறம் நிறைய விமர்சனங்களை வச்சிருந்தாங்க. அதுல குறிப்பா உற்று நோக்க வேண்டிய விஷயம் வந்துட்டு இவர் வச்சது, திருமாவளவன் அவர்கள் வச்சது என்னன்னாக்கா, இவங்க பொலிட்டிக்கல் லேண்ட்ஸ்கேப்பே ஒரு சிதைவு ஏற்படுத்துறாங்க, இவங்களுடைய நோக்கம் அதாவது ரொம்ப ஒரு ஆபத்தான சக்தியா இருக்காரு விஜய், அவங்களை இயக்குறவங்க தப்பா இயக்குறாங்க, இவங்களுடைய நோக்கமே வந்து ரெண்டு திராவிட கட்சிகளையும் காலி பண்றது தான் அப்படிங்கிற அந்த ஸ்டேட்மெண்ட் எப்படி பாக்குறீங்க?
இல்லை, ஆபத்தான அவங்களுக்கு ஒரு ஒரு பேசிக் நார்ம்ஸே இல்லாமல் செயல்படுறாங்க அப்படின்ற மாதிரி, ஒரு அடிப்படை விதிகள்லாம் இல்லாமல் செயல்ப செயல்பட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி. ஒரு அரசியல் கட்சி தொண்டன்னா எப்படி செயல்படுவானோ அப்படி செயல்படாமல் ஒரு வெறித்தனமாக செயல்படுறாங்க அப்படின்ற மாதிரி இருக்குல்ல. அது இன்னும் ரசிகர் கூட்டமாகவே இருக்குல்ல, ஒரு வெறித்தனமான கூட்டமாகவே இருக்குல்ல. கட்டுப்பாடான கூட்டம் இல்லை, அது கட்டுக்கடங்காத கூட்டம் அப்படின்றது. அது கட்டுப்பாடான கூட்டம் இல்லை, கட்டுக்கடங்காத கூட்டம் அப்படிதான் இருக்குது.
ம் ஓகே.
அது ரெகுலேட் பண்ண முடியாத ஒரு க்ரௌட் இருக்குது.
சரி, ஒரு தலைவன்னா வந்து அந்த கூட்டத்தை ரெகுலேட் பண்ணணும். இப்போ நீங்கள்லாம் கொஞ்சம் விலைக்கு போங்க, எல்லாரும் வெளியில் போங்க, கொஞ்சம் அந்த சைடு போங்க, எல்லாரும் ரொம்ப நெருக்கடி அதிகமாக இருக்குது, எல்லாம் கொஞ்சம் தள்ளி தள்ளி போங்க அப்படிலாம் மேலே ஏறணும்னு சொல்ல வேண்டாமா ஒரு தலைவர்?
ம். ம்.
பார்த்தோன்னே நம்ம பஸ்லேருந்து பார்த்தோன்னே தெரியலையா என்ன நடக்குதுன்ட்டு, அவர் கண் முன்னாடி தான் மயக்கம் அடைகிறான். எல்லாரும் கொஞ்சம் வீட்டு கூட்டத்துக்கு வெளில போங்க, வெளில போங்க, நான் பேச்சு நிறுத்துறேன், நீங்கள் வெளில போங்கன்னு சொல்லணும்ல. அப்போ எல்லாம் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி போயிருந்தாங்கன்னா, ஆம்புலன்ஸ் வழி விட்டுருந்தாங்கன்னா டக்கு டக்குன்னு ஒரு சில பேர் மயக்கம் அடைகிறது கூட குறைஞ்சிருக்கலாம். அதனால அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியல, கட்டுக்கடங்காத ஒரு கூட்டமாக இருக்குது, கட்டுப்படுத்த முடியாத ஒரு கூட்டமாக இருக்குது.
ஓகே. ஓகே. அது
அதனால் அந்த மாதிரி கூட்டம் தமிழ்நாடு அரசியலில் வளர்றது வந்து அது ஒரு சரியான முறையாக இருக்காதுன்னு நினைக்கிறாங்க மற்ற கட்சிகள். ஆனால் விஜய்க்கு வந்து அந்த பொறுப்பு இருக்குது, அவங்கள வந்து ரெகுலேட் பண்ண வேண்டிய பொறுப்பு விஜய்க்கு இருக்குது.
ஓகே.
அதை காலப்போக்கில் அவர் பண்ணுவார்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக வந்து
இல்ல, நிறைய விமர்சனங்கள் ஏற்கனவே வச்சிருந்தாங்க. பிஜேபியோட பி டீம் தான் வந்து அதாவது ஆக்சுவலா விஜய் அவர்கள் அவர் வந்து ஓட்டை பிரிக்கிறதுக்காக தான் களமிறக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அதே திருப்பி சொல்றாரு அவரும் வந்துட்டு பாஜக தான் அவர் இயக்குதுன்னு சொல்லிட்டு. அதை பாக்குற அதை முகாந்திரம் இருக்கிறதா பாக்குறீங்களா?
எனக்கு தெரிஞ்சு இதுவரையும் அந்த மாதிரி எல்லாம் எனக்கு தெரியல சார், பாஜக ஏற்கிற மாதிரி. ஆனால் அவர் சுற்றி இருக்கிறவங்க வந்து பாஜகவோட ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க. ஆதவ அர்ஜுனாலாம் பாஜகவோட ஃப்ரெண்ட்லியாக இருக்கார். ஏன்னா அவங்களாம் லாட்ரி நடத்துகிறாங்க, அந்த பிஸ்னஸ் சேர்ந்தவங்க.
ம்.
அவங்களுக்கு நார்த் ஈஸ்டில் லாட்ரி நடத்தும் போது சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட தேவை தேவையில்லாமல் இருக்காங்க. நார்த் ஈஸ்ட்லலாம் பாதி பாஜக கவர்மெண்ட் தான் இருக்குது. அதனால் அவங்க பாஜகவோட க்ளோஸாக இருப்பாங்க.
ம்.
இப்போ இந்த அருள்ராஜெலாம் வந்து கவர்மெண்ட்லேருந்து ரிட்டையர் ஆகிட்டு வந்திருக்காரு, ஐஆர்எஸ்லேருந்து.
ம்.
அவர்லாம் எந்த அடிப்படையில் வந்திருக்காரு, எப்படி திடீர்னு அவர் கிட்டக்க போனார்லாம் நமக்கு தெரியாது. அவர் ம விஜய் மக்கள் மன்றத்தில் இருந்தாரா, எப்படி விஜய் கூட அவருக்கு டச் வந்ததுன்னு நமக்கு தெரியாது. அவங்க திடீர்னு ஐஆர்எஸ்லேருந்து ரிசைன் பண்ணிட்டு வர்றாருன்னா அதுக்கு பின்னாடி யார் இருக்காங்க என்னன்னு நமக்கு தெரியாது. ஜான் ஆரோக்கியசாமி ஏற்கனவே அன்புமணிக்கெல்லாம் அட்வைசராக இருந்தவர் தான் ஒரு கிட்டத்தில். அவருக்கு ஒரு தனி அஜெண்டா வச்சிருக்காரு, அவர் வந்திருக்காரு. புஸ்ஸி ஆனந்த் ரசிகர் மன்றத்தில் இருந்தார், அப்படியே கூட வந்திருக்காரு. அதனால் அவரை சுற்றி இருக்கிறவங்க ஒருத்த ரெண்டு ரெண்டு பேர் வந்து பாஜகவோட ரொம்ப நெருக்கமாக இருக்கிறவங்க தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
ஆனால் விஜயை பொறுத்த மட்டும் அவர் அது அது மாதிரி இருந்தார்னா பொலிட்டிக்கலாக அவருக்கு அது பின்னடைவு கொடுக்கும்.
ஓகே.
அதனால் அவர் அப்படி இருப்பாரான்னு ஒரு டவுட்டாக இருக்குது ஆக்சுவலாக.
ஆக்சுவலா இந்த ஒரு விஷயத்தை கேட்கணும்னு நினைச்சேன் சார். ஏன்னா டிஎம்கே ஆன்டி டிஎம்கே இதான் வந்து தமிழ்நாடு அரசியல் களமா பல காலமா இருக்கு. அந்த கட்டமைப்புக்குள்ள தான் அரசியல் கிட்டத்தட்ட இயங்கிக்கிட்டு இருக்கு. வெற்றி யார் பெறாங்கிறது இன்னொரு பக்கம். அதுல திரும்ப ஒரு ஜெனரேஷன் கிட்ட திமுக ஒவ்வாமைய கடத்திட்டாரோ விஜய், திமுகனா இந்த மாதிரி கட்சி அப்படிங்கிற மாதிரி ஒவ்வாமையை கிரியேட் பண்ணிட்டாரோ அந்த இளைஞர்கள் கிட்ட
இல்லை, கிரியேட் பண்ணலை. அது கிரியேட் பண்ணுறதுக்கான முயற்சியில் இறங்கியிருக்காரு.
இருக்கு.
ஆக்சுவலாக ஒர்க் அவுட் இல்லை, இப்போ தான் இறங்கியிருக்காரு.
அது ஒர்க் அவுட் ஆகலன்னு நினைக்கிறேன்.
இனிமேல் முயற்சி ட்ரை பண்ணுவார். இந்த எலெக்ஷனுக்குள்ளே பண்ண முடியுமான்னு தெரியல. ஆனால் திமுகவுக்கு எதிராக நான் தான் சொல்கிறது மூலமாக அதிமுகவை அந்த இடத்துல அந்த இடத்துல நகர்த்துறாரு.
ம்.
திமுக அதிமுகன்ற இடத்துல அதிமுகவை நகர்த்திட்டு திமுகவுக்கு எதிராக தன்னை பிளேஸ் பண்ணுற விஷயம் இருக்குல்ல, அதுக்கான முயற்சியில் அவர் இறங்கியிருக்கார்.
ம்.
அப்போ திமுகவை பற்றி நீங்கள் வெறுப்பை கலப்ப வேண்டிய அவசியம் இருக்குல்ல.
ம்.
அது அந்த வெறுப்பை கலரி திமுகவுக்கு எதிரான ஆட்கள் எல்லாம் தன் பின்னாடி திருப்புறார். அதிமுக பக்கத்துலேயும் தன்னை, ஏன்னா திமுக அதிமுக நீங்கள் ரெண்டுத்தையும் பார்த்துட்டீங்க, அதனால் நான் புதுசாக வந்திருக்கேன், எனக்கு ஆதரவு கொடுங்கன்ற மாதிரி நடுநிலை மக்களை வந்து கவர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறார்.
நடுநிலை மக்களை தாண்டி அவர்கிட்ட இருக்க எல்லாமே இளைஞர்கள். அந்த வெறுப்பு அரசியல் அங்க கட்டமைதான் கேட்கிறேன். அது திமுக எந்த வகையிலாவது ஆபத்தை ஏற்படுத்துமான்னு.
கண்டிப்பாக கட்டமைப்பார், கண்டிப்பாக கட்டமைப்பு. ஆபத்து என்ன இருக்குது? அரசியல் ரீதியாக திமுகவுக்கு எதிரான ஒரு மைண்ட் செட்டை உருவாக்குறாரு இளைஞர்கள் மத்தியில்.
ம்.
அது வந்து அதுக்கு எதிர்க்க திமுகவும் ஒரு இளைஞர்களை உருவாக்குவாங்கல்ல, அவங்களும் ஒரு இளைஞர்கள் செட்டப் உருவாக்குறாங்கல்ல உதயநிதி தலைமையில். அதனால் வந்து அது அவரும் உருவா விஜயும் உருவாக்குவார்.
திமுகவும் ப்ரோ இள இளைஞர்களை ப்ரோ டிஎம்கே உருவாக்குவாங்க. ஸோ நிச்சயமாக வந்து இவங்க ரெண்டு பேருக்குள்ள வந்து இளைஞர்கள் ஓட்டை பெறுவதில் பெரிய போட்டி இருக்கிறத நான் பார்க்குறேன் ஆக்சுவலாக.
ம் ஓகே சார். கடைசியா ஆனா இந்த சூழலுக்கு அப்புறம் களம் எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க? டிஎம்கே சாதகமா தான் இன்னும் இருக்குன்னு பாக்குறீங்களா? ஏன்னா சில பேர் என்ன சொல்றாங்கனாக்கா இன்னும் கூட ஆதரவு தளம் வந்துட்டு விஜய் அவர்களுக்கு ஏறி இருக்கு இந்த விவகாரத்துல அப்படிங்கிற மாதிரியான ஒரு நெரட்டிவ் போயிட்டு இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க? யாருக்கு இந்த களம் இன்னமும்
இல்லை, விஜய் அவர்களுக்கு வந்து ஆதரவு ஏறி இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏறி இருந்த ஆதரவு கொஞ்சம் அப்படியே ஸ்டாக்னேட் ஆகி நிற்குது நிற்குது அதுன்னு ஏறல.
நிக்குது? ஆ
நடுநிலை மக்கள் கொஞ்சம் யோசிக்கிற லெவலில் வச்சுட்டார் அவர். ஆக்சுவலாக ஒரு பொலிட்டிக்கல் லீடராக நல்லா ஃபங்க்ஷன் பண்ணிருக்கலாம்னு அவங்க நினைக்கிறாங்க.
ம்
அவர் ரசிகர்கள் ஒரு பின்னணி தான் இருக்காங்க, அதில் சந்தேகம் கிடையாது. திமுக கவர்மெண்ட்டுக்கு எதிரான பேசுறது பாஜக அதிமுக பேசிட்டு தான் இருக்காங்க. திமுக அரசாங்கத்துக்கு எதிரான ஒரு கட்ட கட்டமைப்பு, ஒரு கூட்டணி, வலுவான கூட்டணின்னு உருவாக இருக்கிறதுனால திமுக அட்வான்டேஜ் பொசிஷனில் தான் இருக்குது. ஆக்சுவலாக திமுகவை வீட்டுக்கு அனுப்பிச்சே தீரணும்னு மக்கள்கிட்ட ஒரு பெரிய வெறி இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அதாவது இது ஒழிச்சே தீரணுன்ற மாதிரி வெறி இருக்கிற மாதிரி தெரியல.
அப்படி ஒரு ஆன்டி இன்கம்பன்சி மைண்ட் செட் வரல.
ஆ அதிருப்தி நிறைய இருக்குது, அதிருப்தி இருக்குது. இந்த பெண்கள் விஷயம், வாக்குறுதி நிறைவேற்றாதது, கவர்மெண்ட் சர்வெண்ட்டுக்கு ஓல்டு பென்ஷன் ஸ்கீம், இதெல்லாம் இருக்குது.
ஓகே, ஒரு அலை மாதிரி வீசல.
ஆனால் இதெல்லாம் வந்து இப்போ இருந்தால் கூட ப்ரோ இன்கம்பன்சி கவர்மெண்ட்டோட வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ்னால பெனிஃபிட் ஆனாங்கல்ல, அவங்களுடைய ஓட்டு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஒட்டுமொத்தமாக திமுகவை அகற்றியே தீரணுன்ற மாதிரி மக்கள்கிட்ட எண்ணம் இருக்கானா இல்லை. திமுகவுக்கு எதிரான அதிருப்தி இருக்குது.
ம்
ஆனால் வர எலெக்ஷனுக்குள்ளே அந்த அதிருப்தி வந்து அகற்றியே தீரணுன்ற மாதிரி மாறுமா இல்லையான்றது எதிர்க்க வந்து ஒரு கட்டுப்பாடான அணி அமையிறதை பொறுத்து தான் இருக்குது ஆக்சுவலாக.
ஓகே சார், கடைசியா ஒரு கேள்வி சார். என்னன்னா இவங்க மூணு பேரும் ஒன்னா சேர்ந்து திமுக எதிர்க்கக்கூடிய ஆட்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்தா கூட கிராசிங் the line அப்படிங்கிறது வந்துட்டு டிஎம்கே ஈஸியா தான் இருக்குமா? ஈஸிலி வின்னபிளா தான் இருக்குமா?
இல்லை, ஈஸிலி அப்போ ஈஸிலி வின்னபிளாக இருக்காது. அப்போ ஆன்டி பிஏ பிஜேபி ஓட்டெல்லாம் கம்ப்ளீட்டாக இங்கே கன்சால்டேட் ஆகிடும். திமுக மத்திய திமுகவுக்கு கன்சால்டேட் ஆகும்.
ம்
அவங்களோட பாசிட்டிவாக வெல்ஃபேர் ஸ்கீம்ஸில் பெனிஃபிட் ஆனவங்க ஓட்டு சேர்ந்து வரும்பொழுது வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு இருக்கும். ஏன்னா இங்கே ஆன்டி பிஜேபி ஓட் பேங்க் ஒன்று சைசபிள் ஓட் பேங்க் தமிழ்நாட்டில் இருக்குது. வெறும் சிறுபான்மையோர் மட்டுமில்லை, சிறுபான்மையோருக்கு வெளியிலையும் இருக்குது, தலித்துகள் இருக்குது, பிற்பட்டவர்கள் இருக்குது, பல விதங்கள் இருக்குது. அதனால் அதிமுக, ஈவன் அதிமுக, பாஜக, இவர் விஜய் மூணு பேர் சேர்ந்தா கூட திமுக அணி இன்னும் ஸ்ட்ராங் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
தாவேக்கா ம்
அந்த அணியை தோக்கடிக்கணுன்றதுக்காக இது ஸ்ட்ராங் ஆகிடுது.
டஃபர் எலெக்ஷனா இருக்கும், ஆனா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு.
ஆனால் திமுகவுக்கு ஒரு எட்ஜ் இருக்கும், அதில் ஒரு எட்ஜ் இருக்கும்.
ஓகே
அன்லஸ் இன்னும் இதுக்கு இதுக்கப்புறம் ஏதாவது ஒரு சம்பவங்கள் நடந்து திமுகவுக்கு ரொம்ப மோசமான விஷயங்கள் நடந்தாலே தவிர, இன்னைக்கு நம்ம பேசுகிற எந்த நிமிஷம் வரையும் நம்ம சொல்கிற மாதிரி கூட்டணி அமைஞ்சா கூட திமுகவுக்கு ஒரு எட்ஜ் இருக்குது.
ஓகே, கடைசியா எல்லா கூட்டணியும் அமைஞ்சு வர இந்த கடைசி ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி தான் நமக்கு தெளிவு கிடைக்கும்.
தெரியும், ஜனவரியில் தான் தெரியும்.
ஓகே, அது வரைக்கும் நம்மளுக்கு
அது தேமுதிக கூட திமுக கூட்டணிக்கு வரலாம், சொல்ல முடியாது.
ஓகே இல்ல அதுக்கான ஸ்பேஸ் இருக்கா திமுக கூட்டணியில?
வந்தால் அது இன்னும் ஸ்ட்ரென்த் ஏறும் ஆக்சுவலாக. அது பிரித்து கொடுப்பாங்க, அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அது வந்து
ஏன்னா அதிக இடங்கள்ல போட்டி போடணும் இல்லையா திமுக? ஒரு நூத்தி எண்பது தொகுதிகள்,
இல்லை சார், இந்த மாதிரி பாஜக பாஜக அதிமுக தாவேகான்னு வரும்பொழுது இந்த கூட்டணி தங்களை பலப்படுத்திக் கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்குல்ல, இது ஒன்றாய் வின் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்குல்ல, அப்போது சில விட்டு கொடுத்தலாம் நடக்கும்ல, அப்போது அதில் ஸ்ட்ராங்காகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஒரு கடுமையான ஒரு கூட்டணி. ம் ம் ஓகே சார், நிறைய விஷயங்களை பேசியிருக்கோம் சார். எப்படி நடக்குதுன்னு பார்ப்போம் தேர்தல். நன்றி சார்.
Thank you.
மீண்டும் ஒரு நல்ல ஆளுமையோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.